அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம வந்துட்டு நூறு பேரை வச்சு நூறு ஆசனங்கள் செய்து ஒவ்வொரு ஆசனத்துலையும் பத்து செகண்ட் ஹோல்ட் பண்ண வச்சு நோவா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ல வந்துட்டு உலக சாதனை நிகழ்த்தியிருக்கோம். இது வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சிகரமான விஷயமா இருக்கு. ஸோ எல்லார்ட்டையும் வந்து யோகா பத்தின அவேர்னஸை கொடுக்கணுங்கிறது தான் எங்களோட முக்கிய குறிக்கோள். அதுக்காக எங்க கூட இணைஞ்சு எங்க கூட ப கலந்துக்கிட்ட எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் பார்ட்டிசிபென்ட்ஸ்க்கும் எங்களோட மனமார்ந்த நன்றிகள். இதுக்காக ஒத்துழைப்பு கொடுத்த எல்லா பேரண்ட்ஸுக்கும் டீம் சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே எங்களுடைய நன்றிகள். யோகா தினசரி வாழ்க்கைக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. டெய்லி யோகா நம்ம செய்துட்டே இருக்கும்போது உடல் ஆரோக்கியமா நோய்கள் இல்லாம நம்ம இருக்க முடியும். டெய்லி சாப்பிட்றது, குளிக்கிறது எல்லாமே எப்படி முக்கியமான டெய்லி நம்ம செய்யக்கூடிய விஷயங்களோ அதே மாதிரி யோகாவும் டெய்லி செய்துட்டே இருந்தோம்னா ஆரோக்கியமா இருக்கலாம். இன்னைக்கு நீங்க செ- நீங்க செய்ய போற அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ண போற இது பாத்தீங்கன்னா நாளைக்கு உங்களோட எதிர்காலத்துக்கு ஆரோக்கியமா வாழ் வாழ்றதுக்கு வழிவகுக்கும். Thank you. இதுக்கு ஏஜ் லிமிட் எதுவும் கிடையாது. சின்ன குழந்தைங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். இப்போ நம்ம பண்ணியிருக்கிறது தீபம் யோகாலயா அண்ட் கிட்ஸ் அகாடமில இருந்து நூறு பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இதுல வந்துட்டு இப்போ ரீசெண்டா ஜாயின் பண்ணவங்கல இருந்து ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், ஆறு ஏழு வருஷங்களா பயிற்சி பண்றவங்க கூட இருக்காங்க. என்னோட பேர் தீபா.